ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது என்ன அப்படின்னு தான் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீடுகளில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன், அது மாதிரி இப்போ காலேஜ் லெவலில் நடக்கக்கூடிய ஈவெண்ட், இதுகளுக்கெலாம் வந்து நேம் போர்டு மிக முக்கியமான ஒன்றா இருக்கும். அதை வந்து வழக்கமாக வந்து தெர்மாக்கோலில் பண்ணுறத விட ஃபோம் ஷீட்டில் எப்படி கட் பண்ணி எடுத்து எப்படி அதை கலர் பண்ணுறோங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த லெட்டர்ஸ்லாம் நம்ம தனித்தனியாக கட் பண்ணிட்டு அப்புறம் ஸ்ப்ரே ஒர்க்கெலாம் நம்ம வந்து பேக்ரவுண்ட் பண்ணிவிட்டு லெட்டர்ஸ்க்கும் இவங்க வந்து சில்வர் கோட்டிங் கேட்டதுனால சில்வர் கலர் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு போர்டை முடிக்கும்போது பார்த்திங்கன்னா பின்னால் இருந்து அது இந்த லெட்டர் எப்படி எம்போஸ் ஆகி இருக்கணுங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தனியாக எம்போஸ் பண்ணுறதுக்காக சின்ன சைஸ் பீஸை பின்னாடி ஃபெஃபி ஃபேண்டு இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். ஒட்டும்போது அந்த லெட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தனியாக எம்போஸ் ஆகி நிற்கும். இது ஒரு விதமான ஒரு ஒர்க்கு தான். இதை நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு நேம் போர்டு தேவைன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இதே மாதிரி எம்போசிங் லெட்ரு எப்போ வேணாலும் நாங்கள் கட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு தர தயாராக இருக்கிறோம். இதற்கான பயிற்சியும் இருக்குது, ஓவிய பயிற்சியும் உங்களுக்கு இருக்குது. தேவைன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends. இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த போர்டு எவ்வளோ யூனிக்காக எவ்வளோ அழகாக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பேக்ரவுண்டு முடிஞ்சு முதல்ல அவுட்டர்லாம் ஒட்டியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள லெட்டர்ஸை எம்போசிங் லெட்டரை நம்ம உள்ளே ஒட்டி எடுக்கிறோம். ஒட்டி எடுத்து அந்த போர்டை வைக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு லெட்டர்ஸாக நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த போர்டு முடிகிற தழுவாக்கி வருது. ஓகே, thank you friends. நம்ம சேனலில் நிறைய ஆர்ட் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு நிறையா போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, ஆனால் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷம். நிறைய பேர் சப்ஸ்கிரைபராக இல்லாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். அதை பார்த்து என்ஜாய் பண்ண ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு ஆர்ட் ஒர்க்கோடு உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.